இன்று கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடியது. வெள்ளிக்கிழமையோடு இந்த கிருத்திகையும் சங்கடகர சதுர்த்தியும் ஒன்றாக வருகிறது. அண்ணனையும் தம்பியையும் வழிபாடு செய்வதற்கு ஒரே நாளில் நம்ம கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் தகர்த்தெறிந்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் செல்வச் செழிப்பையும் ஏற்படுத்தும். மந்திரம் என்னென்னா, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லி முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தன்று குழந்தை வரம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு விரதம் இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த மந்திரத்தை